புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மேதை அம்பேத்கருக்கு.
சட்ட மேதை அம்பேத்கருக்கு.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இருண்டு கிடந்த சேரிகளை.
இருண்டு கிடந்த சேரிகளை.
விடிய வைத்த சூரியன்.
விடிய வைத்த சூரியன்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
உறங்கி கிடந்த சேரிகளை.
உறங்கி கிடந்த சேரிகளை.
உசுப்பி விட்ட இடியோசை.
உசுப்பி விட்ட இடியோசை.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
மறுக்கப்பட்ட உரிமைகளை.
மறுக்கப்பட்ட உரிமைகளை.
மறுக்கப்பட்ட உரிமைகளை.
மறுக்கப்பட்ட உரிமைகளை.
தேடி தந்த விஞ்ஞானி.
தேடி தந்த விஞ்ஞானி.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
எங்கே நாங்கள் சென்றாலும்.
எங்கே நாங்கள் சென்றாலும்.
கூட வரும் வழிகாட்டி.
கூட வரும் வழிகாட்டி.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
பா.